கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தேவையானதை மட்டும் பேசுவது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் அர்ஜுனன் அதை உள்வாங்கி விட்டானா என்கின்ற ஆழமான கருணையோடு படிப்படியாக அர்ஜுனனுக்கு அதை புரிய வைக்கின்றார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் அனுபூதியினால் அர்ஜுனனுக்குள் இந்த தெளிவை பகவான் கொடுக்கின்ற அழகை படித்தோமானால், பார்த்தோமானால், புரிந்து கொண்டோமானால் நம்மை அறியாமலேயே அன்பின் பெருக்கும் பக்தியின் பொங்குதலும் நமக்குள் நடைபெற்றுவிடும். அதனால் பக்தியை நமக்குள் பொங்கச் செய்கின்ற ஸ்தோத்திரம் இந்த நூல். தனக்குள் நடந்த மிக உயர்ந்த ஆன்ம அனுபூதியை, ஜீவன் முக்தியை அதனுடைய எல்லா பரிமாணங்களோடும் ஒரு பரிமாணமும் குறையாமல், ஒரு ஜீவன் முக்தனுக்கு வாழ்க்கையிலே பல்வேறு பரிமாணங்களிலே பூரணத்தன்மை இருக்கும். இந்த எல்லா பரிமாணங்களின் எல்லா பூரணத்தன்மையையும் முழுமையாக உலகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களுக்குள்ளும் உருவாக்குவதற்காக எழுதப்பட்ட, எழுப்பப்பட்ட சூத்திரம் இந்த பகவத்கீதை.
கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பகவானின் நேரலை தரிசனம் பதினேழு ஆகஸ்ட் இணையுங்கள்.